Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் ஃபைவ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். இதனுடைய விளக்கம், அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அறம் உணர்ந்தவரா இருக்கணும், தன்னை விட மூத்தவரா இருக்கணும். அவங்களுடைய அந்த மாதிரி அறிவுடையரா இருக்கிற நட்பை நம்ம நம்ம வந்து ஆராய்ந்து அறிந்து அந்த நட்பை அவரை வந்து நம்ம நட்பாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். கான்ஃபரன்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் எக்கனாமிஸ்ட், அதாவது thirty second international conference of agriculture economist எங்க நடந்திருக்கும் அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கும். தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா சாரி நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கும்னு சொல்லி பார்த்திருப்போம். விவசாய பொருளாதார நிபுணர்களின் மாநாடு, அதாவது முப்பத்தி ரெண்டாவது சர்வதேச விவசாய பொருளாதார நிபுணர்களின் மாநாடு நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். Governors conference two thousand twenty four ஆளுநரின் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த ஆளுநர்கள் மாநாடு எங்க நடந்திருக்கும் அப்படின்னா அதுவும் நியூ டெல்லியில தான் வந்து நடந்திருக்கும். சரிங்களா? Next Axiom four mission. இந்த ஆக்சியம் ஃபோர் மிஷன் அப்படிங்கறத என்ன மிஷன் அப்படின்னா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு மிஷன். சோ அது ஏன் இப்ப நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியால இருந்து ரெண்டு கிரூ மெம்பர்ஸ் வந்து இதுக்காக செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுல மெயினா யாரு அப்படின்னா சுபான்ஷு சுக்லா வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அண்ட் then Prashanth Balakrishnan அப்படிங்கிறவங்க செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த பிரசாந்த் பாலகிருஷ்ணன் யாரு அப்படின்னா சப்ஸ்டியூட் மாதிரி. சப்போஸ் சுபான்ஷு சுக்லானால வந்து ட்ரைனிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த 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 மிஷனுக்கான ரெடியாக முடியல அப்படின்னா அதுக்கு சப்ஸ்டியூட் அந்த பிரசாந்த் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது யூஎஸ்ஏல நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next elephant population in Tamil Nadu two thousand twenty four, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டுல எவ்வளவு எலிஃபென்ட் பாப்புலேஷன் என்ன அப்படிங்கிறத கொடுத்திருப்பாங்க. ஸோ அரௌண்ட் இது வந்து எக்ஸாக்டா சொல்ல around three thousand sixty three அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. Next I P F Supply Chain Council. I P F stands for Indo-Pacific Economic Framework. So அதனுடைய வைஸ் அந்த சப்ளை செயின் கவுன்சிலோட வைஸ் சேரா எந்த கண்ட்ரி இருக்காங்க அப்படின்னா இந்தியா. ஸோ இது இதனுடைய சேர் சேர்பர்சன் கண்ட்ரி யாரு அப்படின்னா யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next postage stamp based on Lord Ram of Ayodhya. Lord அயோத்தியால இருக்கக்கூடிய அந்த லார்ட் ராம் வந்து பேஸ் பண்ணி எந்த கண்ட்ரில போஸ்டேஜ் ஸ்டாம்பை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா லாவோஸ்.
Next B S F director general. So B S F அப்படிங்கிறது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். அதனுடைய டிரெக்டர் ஜெனரலா யார் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா தல்ஜித் சிங் சௌத்ரி. ஸோ இவர் யாரு அப்படின்னா இது வந்து அடிஷனல் பொறுப்பா தான் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவர் வந்து எஸ்எஸ்பி சாஸ்திரா சீமா பாலுடைய சீஃபாவும் இவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாஸ்திரா சீமா பால் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா India Nepal and India Bhutan border security force தான் வந்து இந்த சாஸ்திரா சீமா பால் அப்படிங்கறத அதோடைய சீஃபா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அடிஷனலா பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட டிரெக்டர் ஜெனரலாவும் தல்ஜித் சிங் சௌத்ரி வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம் நேற்று. ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். ஆர்கன் அண்ட் டிஷ்யூ டிரான்ஸ்பிளான்டேஷன், உறுப்பு மற்றும் திசு மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ இது என்ன அப்படின்னா ஆகஸ்ட் ஆகஸ்ட் த்ரீ என்ன அப்படின்னா இந்தியன் ஆர்கன் டொனேஷன் டே. சரிங்களா? ஸோ நம்ம ஆகஸ்ட் த்ரீ என்ன பண்றோம் அப்படின்னா இந்தியன் ஆர்கன் டொனேஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். அந்த தினத்தன்னைக்கு பெஸ்ட் ஸ்டேட் எதுக்கு ஆர்கன் அண்ட் டிஷ்யூ டிரான்ஸ்பிளான்ட் இதுல வந்து பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ற ஸ்டேட்டுக்கு வந்து அவார்டு அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. அதன்படி பாக்குறப்போ தமிழ்நாடு வந்து பெஸ்டா பர்ஃபார்ம் பண்றாங்க. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா S S O T T O state organ and tissue transplantation organisation. So அதன்படி பாக்குறப்போ இந்த கேட்டகரியில பாக்குறப்போ தமிழ்நாடு தான் வந்து இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேட்டா வந்து அவார்ட் வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next world craft city in India Srinagar. அதாவது வேர்ல்டு கிராஃப்ட் கவுன்சில் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஸோ இந்த வேர்ல்டு கிராஃப்ட் கவுன்சில் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சில சிட்டிஸை வந்து செலக்ட் பண்ணி வேர்ல்டு கிராஃப்ட் சிட்டி அப்படிங்கிற சர்டிபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதன்படி பார்க்குறப்போ இந்தியால வந்து ஸ்ரீநகர் செலக்டா இருக்காங்க. ஸ்ரீநகர் வந்து ஃபோர்த் சிட்டி அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்தியால இதுக்கு முன்னாடி மூணு சிட்டிக்கு இந்த மாதிரி பேர் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு, ஐ மீன் இந்த மாதிரி சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா எஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜெய்ப்பூர், ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர். செகண்ட் வந்து மாமல்லபுரம், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாமல்லபுரம். தேர்டு வந்து மைசூர், கர்நாடகால இருக்கக்கூடிய மைசூர். ஸோ இப்போ ஃபோர்த்தா இப்போ ரீசெண்டா எந்த கண்ட்ரியை வந்து வேர்ல்டு கிராஃப்ட் சிட்டி இந்தியால வந்து வேர்ல்டு கிராஃப்ட் சிட்டின்னு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்ரீநகர். இப்போ இதுக்கு முன்னாடி மூணு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாமல்லபுரம் அண்ட் then கர்நாடகால இருக்கக்கூடிய மைசூர். ஸோ டோட்டலா இந்தியால வேர்ல்டு கிராஃப்ட் கவுன்சில்னால கிராஃப்ட் சிட்டி அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்க கொடுத்திருக்க சிட்டி மொத்தமா எவ்வளவு அப்படின்னா நாலு. இப்ப ரீசெண்டா ஆட் பண்ணது ஸ்ரீநகர், அது ஃபோர்த் சிட்டி அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next Global South Summit, அதாவது third global third global south summit அப்படிங்கிறது எந்த கண்ட்ரி வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா இந்தியா. ஸோ இது வந்து டைரக்ட் ஒன்லைனர்லேயே கேட்கலாம். தேர்ட் குளோபல் சவுத் சப்மிட் வந்து எந்த கண்ட்ரி வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா இந்தியா வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next travel tourism development index, பயணம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி குறியீடு. ஸோ இந்த இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா world W E F stands for World Economic Forum. So இந்த இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணது யார் அப்படின்னா வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம். அதன்படி நம்ம இந்தியா எத்தனாவது ரேங்க்ல இருக்காங்க அப்படின்னா தேர்ட்டி நைன்த் ரேங்க்ல இருக்காங்க. அப்ப இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா யூஎஸ்ஏ. செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஸ்பெயின். சரிங்களா? இந்தியாவோட ரேங்க் என்ன அப்படின்னா தேர்ட்டி நைன். ஸோ இந்த travel and tourism development index release பண்றது யாரு? W E F. W E F stands for World Economic Forum. அதன்படி பாக்குறப்போ இந்தியாவுடைய ரேங்க் என்ன அப்படின்னா தேர்ட்டி நைன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இண்டெக்ஸ். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா யூஎஸ்ஏ, செகண்ட்ல இருக்கிறது வந்து ஸ்பெயின் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் கபிலன் சாய் அசோக். இந்த கபிலன் சாய் அசோக் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியால இருந்து பாக்ஸிங் ரெஃப்ரியா ஒலிம்பிக்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரிஸ்ல ஒலிம்பிக்ஸ் நடக்குது இல்லையா, அந்த ஒலிம்பிக்ஸோடைய அந்த அந்த ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவை சேர்ந்த ஒரு பாக்ஸிங் ரெஃப்ரியா வந்து ஆகுற ஒரு யங்கஸ்ட் பர்சன் யாரு அப்படின்னா கபிலன் சாய் அசோக் அப்படிங்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ்ல வந்து அந்த போட்டி நடக்குது. அங்க வந்து பாக்ஸிங்க்குன்னு இந்தியாவை சேர்ந்த ஒரு ரெஃப்ரி, அதுவும் யங்கஸ்ட் ரெஃப்ரி யாரு அப்படின்னா கபிலன் சாய் அசோக் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். ஆர்கன் அண்ட் டிஷ்யூ டிரான்ஸ்பிளான்டேஷன், உறுப்பு மற்றும் திசு மாற்று அறுவை சிகிச்சை. இது வந்து என்ன அப்படின்னா August three Indian organ donation day அப்படின்னு நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதன்படி பார்க்குறப்போ best state organ and tissue transplant organisation எந்த ஸ்டேட் வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் வந்து பெஸ்ட் ஸ்டேட்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துப்போம். Next world craft city in India. இந்தியால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேர்ல்டு கிராஃப்ட் கவுன்சில் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அவங்க வந்து சில சிட்டிஸை செலக்ட் பண்ணி வேர்ல்டு கிராஃப்ட் சிட்டி அப்படிங்கிற சர்டிபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதன்படி பாக்குறப்ப இந்தியால இப்ப ரீசெண்டா ஒரு சிட்டிக்கு வந்து இந்த சர்டிபிகேட் அப்படிங்கறது கொடுத்திருக்காங்க. எந்த சிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீநகர். சோ இது இந்த ஸ்ரீநகர் பார்த்தோம் அப்படின்னா நாலாவது சிட்டி, இந்தியால நாலாவது சிட்டியா இந்த இந்த சர்டிபிகேட் வந்து வாங்குறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி மூணு சிட்டிஸ் வந்து வாங்கியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஜெய்ப்பூர், ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாமல்லபுரம், கர்நாடகால இருக்கக்கூடிய மைசூர் அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். நாலாவதா ஸ்ரீநகர் வந்து வாங்கியிருக்காங்க. மொத்தமா நாலு சிட்டிஸ் வந்து இந்த வேர்ல்டு கிராஃப்ட் கவுன்சிலால இந்தியால வந்து அந்த வேர்ல்டு கிராஃப்ட் சிட்டி அப்படிங்கிற சர்டிபிகேட்டை வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next global south summit, third global south சம்மிட்டோட host கண்ட்ரியா யார் இருக்காங்க அப்படின்னா இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next travel and tourism development இண்டெக்ஸ்ல இந்தியா வந்து தேர்ட்டி நைன்த் ரேங்க்ல இருக்கிறாங்க. இந்த இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம். இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யார் அப்படின்னா யூஎஸ்ஏ, செகண்ட்ல இருக்கிறது யார் அப்படின்னா ஸ்பெயின். நெக்ஸ்ட் கபிலன் சாய் அசோக். கபிலன் சாய் அசோக் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரிஸ் பாரிஸ்ல ஒலிம்பிக்ஸ் நடக்குது. அதனுடைய பாக்ஸிங் ரெஃப்ரியா, யங்கஸ்ட் பாக்ஸிங் ரெஃப்ரியா இருக்கிறது யாரு அப்படின்னா கபிலன் சாய் அசோக் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.